மாலை வணக்கம், நான் அன்விக் ஷா. இன்றைய ட்ரெண்டிங் செய்திகள் இதோ. அடையாளம் தெரியாத மின்னஞ்சல் வெடிகுண்டு மிரட்டல்கள் சென்னையின் பள்ளிகளை நெருக்கடியில் ஆழ்த்துகிறது. ரேஷன் கார்டுகளில் இருந்து கைரேகை பதிவு செய்யாதவர்கள் நீக்கப்படுவது குறித்து தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ விளக்கம். நீலகிரி மாவட்டம் ஊட்டி அருகே லவ்டேல் பகுதியில் கட்டுமான பணியின் போது நிலச்சரிவு ஏற்பட்டு ஆறு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். விரிவான செய்திகள். கிரேட்டர் சென்னை மாநகர காவல் எல்லைக்குள் வெடிகுண்டுகள் வெடிக்கும் என்று எச்சரித்து நகரத்தில் உள்ள பல புகழ்பெற்ற பள்ளிகளுக்கு ஒரு அடையாளம் தெரியாத அனுப்புனர் மின்னஞ்சல்களை அனுப்பியுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பல பள்ளிகள் முன்கூட்டியே மூட தீர்மானித்தது மற்றும் பள்ளி வளாகத்தில் இருந்து தங்கள் குழந்தைகளை கூட்டிச் செல்லும்படி பெற்றோருக்கு அறிவுறுத்தியது. நகரம் முழுவதும் அமைந்துள்ள கணிசமான எண்ணிக்கையிலான பள்ளிகள் தோராயமாக பதிமூன்று முதல் பதினான்கு வரை இந்த மின்னஞ்சல்களை பெறுவதாக புகாரளித்துள்ளன. இருப்பினும் இந்த மின்னஞ்சல்களுக்கு பின்னால் உள்ள நோக்கம் மற்றும் அவற்றின் ஆதாரம் இன்னும் தெரியவில்லை. கவனத்திற்கு வந்த மின்னஞ்சல்களை உன்னிப்பாக ஆய்வு செய்த போதிலும் இந்த நேரத்தில் குறிப்பிட்ட கோரிக்கைகள் எதையும் காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை. குடும்ப அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் நியாய விலை கடைகளுக்கு வந்து விரல் ரேகையை பதிவு செய்து அட்டையில் பெயர் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். விரல் ரேகையை பதிவிடாவிட்டால் இந்த மாத இறுதிக்குள் அட்டையிலிருந்து பெயர்கள் நீக்கப்படும் என ரேஷன் கடை ஊழியர்கள் எச்சரிக்கை விடுத்து உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இதனால் பொதுமக்கள் இடையே குழப்பம் ஏற்பட்ட நிலையில் தமிழக அரசு தற்போது தெளிவுபடுத்தி உள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், சில நாளேடுகளில் நியாய விலைக் கடைகளில் இன்றியமையா பண்டங்கள் பெறும் பயனாளிகளின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் சுயவிவரங்களை ஒரு வெள்ளைத்தாளில் அளிப்பதுடன் விரல் ரேகை சரிபார்ப்பை இம்மாத பிப்ரவரி இறுதிக்குள் மேற்கொள்ள வேண்டுமென்றும், அவ்வாறு மேற்கொள்ளாதவர்களின் பெயர்கள் நீக்கம் செய்யப்படும் என்றும், இதனால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் என்றும் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. நீலகிரி மாவட்டம் ஊட்டி அருகே லவ்டேல் பகுதியில் கட்டுமான பணியின் போது கடின உழைப்பாளிகள் ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு பேரழிவு நிலச்சரிவு அவர்களின் உயிரை பறித்தது, சோகத்தையும் துயரத்தையும் விட்டுச் சென்றது. எவ்வாறாயினும் இந்த இதயத்தை உலுக்கும் சம்பவத்தின் மத்தியில் இடிபாடுகளிலிருந்து மேலும் நான்கு நபர்கள் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டதில் நம்பிக்கை மிளிர்கிறது. அவர்கள் குணமடைந்து நலமடைய அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் உடனடி மருத்துவ கவனிப்பு மற்றும் சிகிச்சைக்காக அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த துயரமான சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் மற்றும் ஆதரவை வழங்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முன்வந்துள்ளார். அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் இழப்பை உணர்ந்து இந்த துயரமான விபத்தில் அன்புக்குரியவரை இழந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அறிவித்துள்ளார்.